ஃபோர்த் கொஸ்டின், 7ஆல் வகுப்படக்கூடிய முதல் 20 எண்களின் சராசரியை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு n plus 1/2 இந்த ஃபார்முலா படி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போது எத்தனை எண்களின் சராசரி கேட்டிருக்காங்க? 20. அப்போது n is equal to 20. இப்போ இந்த ஃபார்முலாவில் n is equal to 20ன்னு சொல்லி பிரதியிடலாம். இப்போ 20 ப்ளஸ் 1/2, 20 ப்ளஸ் 1 21/2, பைத்து ரெண்டா 20, மீதி 1, இங்கே புள்ளி வச்சு 0 சேர்த்துக்கலாம். ஐ ரெண்டா 10. இப்போது 10.5ன்னு கிடைக்கும். இப்போ 7ஆல் வகுப்படக்கூடியன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த 10.5ஐ வந்து 7ஆல் பெருக்கிக்கலாம். ஏழஞ்சா 35க்கு 5, மீதி 3, 7 இன்ட்டு 0 0, 0 ப்ளஸ் 3 3, ஓரேழு 7, புள்ளி வச்சுக்கலாம். இப்போது 73.5, ஆப்ஷன் ஏ 73.5% தான் ஆன்சர். ஃபிஃப்த் கொஸ்டின், அடுத்தடுத்துள்ள 4 இரட்டைப்படை எண்களின் சராசரி 27 எனில் அவற்றில் மிகப்பெரிய எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ சராசரி வந்து 27ன்னு கொடுத்துட்டாங்க. அந்த 4 எண்களில் மிகப்பெரிய எண் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் எண்ணை வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ எந்த நம்பருமே தெரியாது, அதனால் ஃபஸ்ட் நம்பரை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு க்ளூ என்னென்னா இரட்டைப்படை எண்ணு கொடுத்துட்டாங்க. அப்போ அடுத்த நம்பர் வந்து அந்த எக்ஸோட 2 அதிகமாக இருக்கும். அப்போ மூணாவது நம்பர் வந்து இதை விட 2 நம்பர் அதிகமாக இருக்கும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் 2 ப்ளஸ் 2. அப்போ நாலாவது நம்பர் வந்து இதை விட 2 அதிகமாக இருக்கும். அப்போ x plus 2 plus 2 plus 2ன்னு கிடைக்கும். இப்போ நம்ம சராசரினா வந்து கொடுத்துருக்கிற நம்பரெல்லாம் கூட்டி எத்தனை நம்பரோ அதால் வகுப்போம். அப்போது x plus x plus 2 plus x plus 4ன்னு கிடைக்கும், plus x plus 6 divided by மொத்தம் 4 நம்பர்ஸ் இருக்கனால 4ஆல் வகுத்துக்கலாம். இப்போ மொத்தம் எத்தனை எக்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். 1 2 3 4, மொத்தம் 4 எக்ஸ் இருக்குது. அப்போ 4 எக்ஸ்ன்னு போட்டுக்கலாம். ப்ளஸ் 2 ப்ளஸ் 4 ப்ளஸ் 6 வந்து 12 பை 4. இப்போ இதோட சராசரி வந்து 27ன்னு கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. இப்போ ஈக்குவல் டு 27. இப்போ 4x plus 12 is equal to 27. இந்த 4 ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல வந்துடும். அப்போ பெருக்கல் 4. இப்போ 4x plus 12 is equal to 27 into 4 வந்து 108.
இப்போ நாலு எக்ஸ் ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வச்சுக்கலாம். நாலு எக்ஸ் is equal to 108. இங்கே ப்ளஸ் 12 ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 12ன்னு கிடைக்கும். இப்போ நாலு எக்ஸ் is equal to 108 minus 12, 96. இப்போ எக்ஸ் இந்த பக்கம் வச்சுக்கலாம். 96 பை இந்த நாலு, இந்த பெருக்கல்ல இருக்க நாலு ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தல்ல வந்துடும். அப்போ 96 பை 4. ஒரு நாள் நாலு, ரெண்டு நாள் எட்டு, மீதி ஒன்று, நன்னாங்க 16. இப்போ எக்ஸ் is equal to 24. இப்போ எக்ஸோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சி 24. இப்போ ஃபஸ்ட் நம்பர் வந்து 24. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா அவற்றில் மிகப்பெரிய எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ மிகப்பெரிய எண்ணா இந்த நாலாவதாக இருக்கிற எண் தான் மிகப்பெரிய எண்ணாக வரும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் 6. இப்போ இந்த எக்ஸ் ப்ளஸ் ஆறில் எக்ஸோட வேல்யூ 24ன்னு சொல்லி பிரதியிடலாம். இப்போ 24 ப்ளஸ் 6 is equal to 30. இப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 30. சிக்ஸ்த் கொஸ்டின், 2, 7, 6 மற்றும் எக்ஸ் ஆகியவற்றின் சராசரி 5. 18, 1, 6, எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியவற்றின் சராசரி 10 எனில் ஒய்யின் மதிப்பு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ முதல்ல கொடுத்துருக்க சராசரியை வச்சு நம்ம எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம், அதுக்கப்புறம் ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். இப்போ சராசரினா கொடுத்துருக்க நாலு நம்பரையும் கூட்டி நாலால் வகுக்கணும். அப்போது 2 ப்ளஸ் 7 ப்ளஸ் 6 ப்ளஸ் எக்ஸ் பை 4 is equal to சராசரி வந்து 5ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஈக்குவல் டு 5. இப்போ 2 ப்ளஸ் 7 ப்ளஸ் 6 வந்து 15. 15 plus X is equal to, இங்கே வகுத்தலில் கொடுத்துருக்க நாலு ஈக்குவல் டு அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல வந்துடும். அப்போது 5 இன்ட்டு 4ன்னு கிடைக்கும். இப்போ 15 plus X is equal to 20. இப்போ எக்ஸ் is equal to 20. இந்த ப்ளஸ் 15 அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 15 ஆகும். இப்போ எக்ஸ் is equal to 20 minus 15. இப்போ எக்ஸோட வேல்யூ வந்து நம்மளுக்கு 5ன்னு கிடைக்கும். அடுத்து இந்த எக்ஸோட வேல்யூவை ரெண்டாவது சராசரியில் பிரதியிட்டு நம்ம ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இப்போ கொடுத்துருக்கிற அஞ்சு நம்பரையுமே கூட்டி அஞ்சால் வகுத்தோம்னா அதான் நம்மளுக்கு சராசரி. அப்போது 18 ப்ளஸ் 1 ப்ளஸ் 6 plus X plus Y by மொத்தம் அஞ்சு நம்பர்ஸ் இருக்கனால அஞ்சால் வகுத்துக்கலாம். ஈக்குவல் டு இதோட சராசரி வந்து நம்மளுக்கு 10 கொடுத்துருக்காங்க. அப்போ ஈக்குவல் டு 10. 18 ப்ளஸ் 1 ப்ளஸ் 6 ப்ளஸ் எக்ஸோட வேல்யூ வந்து 5. இப்போ எக்ஸுங்கிற இடத்துல 5 பிரதிடலாம். 5 plus Y by 5 is equal to 10.
இப்போ 18 + 1 + 6 + 5 வந்து 30ன்னு கிடைக்கும். அப்போ 30 + y by 5 is equal to 10. இப்போ வகுத்தல இருக்கிற 5 அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல வந்துடும். அப்போ 30 + y is equal to பைத்தஞ்சா 50. இப்போ y தான் கண்டுபிடிக்கணும். அதனால y equal to இந்த பக்கம் வச்சுக்கலாம். Y is equal to 50. இங்கே 30 வந்து ஈக்குவல் டு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 30 ஆகும். அப்போ y is equal to 50 minus 30. Y is equal to 20. Option C the right answer.
6லேருந்து 12 வரைக்கும் நியூ சிலபஸ்லேருந்து வரி வரி எடுக்கப்பட்ட ஹிஸ்ட்ரி நோட்ஸ் இருக்குது. மொத்தம் இதில் 10,000க்கு மேற்பட்ட கொஷின் லைன் பை லைன் வரி வரியாக எடுத்திருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4, குரூப் 2, போலீஸில் வந்து பிசி அப்புறம் எஸ்ஐக்கு வந்து யூஸ் ஆகும். இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹிஸ்ட்ரி பிடிஎஃப்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போடுங்க. நான் மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்.